வணக்கம், welcome to S L V's kitchen. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சத்தான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய குச்சி கிழங்குல ஒரு வடை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேங்க, ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. ரெண்டு பெரிய குச்சி கிழங்கு எடுத்துக்கிட்டேங்க. இதையும் தோல் நீக்கி கழுவிட்டு நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பத்து காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு பெரிய பூண்டு உரித்து வச்சுக்கிட்டேங்க. மிக்சியில் அந்த ஊறின பருப்பு ரெண்டு கையளவு போட்டுக்கிட்டேங்க. நம்ம சீவி வச்சுருக்கிற கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கும் ரெண்டு கை போட்டுக்கிட்டேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ரெண்டு டைம் நான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பெருங்காயம் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயமும் போட்டு நல்லா பிசைஞ்சி வச்சுக்கலாங்க. இது வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சோம்னா நாமளும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. இது ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான். பிசைஞ்சி வச்சிருக்கிற மாவை வந்து நான் சின்ன உருண்டையாக வந்து தட்டி, சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுனால அதில் உளுந்து வடை மாதிரி ஒரு ஹோல்ஸை போட்டு நல்லா தட்டி தட்டி போட்டு பொரித்து எடுத்துட்டேங்க. இது ஈஸியான ஸ்நாக்ஸ் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.